உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை உங்கள் பசங்களுக்கு ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னடா வாழைப்பழத்தை வச்சு செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்கா? ஸோ இது தாங்க வாழைப்பழத்தை வச்சு செய்யும் போது சாதாரணமாக செய்கிறதோட இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. இப்போ நான் 3 குட்டி குட்டி வாழைப்பழத்தை எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த வாழைப்பழத்தோடு நம்ம சேர்க்கக்கூடிய மாவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு எல்லார் வீடுங்கள்லையுமே இருக்கும். அதில் வந்து சும்மா ஒரு கப்பு மட்டும், சின்ன கப்பில் ஒரு கப்பு இதில் நம்ம ஆட் பண்ணால் போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து பிராண்டடாக இருந்தது, அதில் ஒரு 6 பீஸ் வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 3-4 ஏலக்காய் போட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி அரைச்சிடலாம். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சூப்பரான அந்த டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல்ல நம்ம வந்து கொஞ்சம் நெய் மட்டும் எடுத்துக்கோங்க. பசங்களுக்கு டேஸ்ட்டுக்காக லைட்டாக நெய் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். குட்டி குட்டி ஊத்தப்பம் மாதிரி அப்படி குட்டி குட்டியாக வந்து ஊற்றி எடுத்திங்கன்னா போதும். ரொம்பவே சூப்பராக பஃபியாக அழகாக சாஃப்டாக வந்துடும். அதே டைம் இது பார்த்திங்கன்னா லைட்டாக ஸ்வீட்டோட செம்ம செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து பசங்களுக்கு நீங்கள் வந்து லஞ்ச் ரெசிபி கூட நீங்கள் டிஃபனில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது வந்து சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட காயாது. அதே டைம் வந்து டேஸ்ட் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக அழகாக ஊத்தாப்பம் மாதிரி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துருங்க. ஸோ நிறைய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா காரம் பிடிக்காது, ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. இந்த ஸ்வீட்டாக பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வச்சு கோதுமை தோசை கூட ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி கொடுக்கறதோட இவ்வளோ ஒரு சூப்பரான பனானா வச்சு இந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. மார்னிங்க்கு இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவை கிடையாதுங்க. அப்படியே தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் இன்னும் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் கடைசியாக நான் ஒரு பொருள் சேர்த்து கொடுப்பேன். அது பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு குட்டி குட்டி ஊத்தப்பம் மாதிரி வந்து செஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக வருது பாருங்கள். தோசைக்கல்ல கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி வந்து சாஃப்டாக வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஒன்று ஒன்றா வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பர்ஃபெக்டாக வந்து ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஃபைனலாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் தான் சேர்க்க போகிறோம். தேன் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேன் வந்து சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோசாவில் வந்து அப்படியே லைட்டாக ஊற்றிட்டு அப்ளை பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கும் போது ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ தேன் இல்லாமல் கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ அப்புறம் என்னங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோன்றப்ப இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்க கோதுமை மாவும் வாழைப்பழத்தையும் மட்டும் இவ்வளோ ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இனிமேல் கோதுமை மாவு வச்சுட்டு என்னடா எப்போ ஒரே மாதிரி ரெசிபி செய்கிறமேன்னு சொல்லி யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி ஒரு 3 வாழைப்பழத்தை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை இப்போவே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. Thank you, thanks for வாட்சிங்.